தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள்.
ஒன்று குறிப்பேடு நூல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் இறை வார்த்தையிலே குறிப்பிடப்பட்டுள்ள அபிகாயில் என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இந்த அபிகாயில் அக்பான், மோலீது ஆகியோரின் தாயும் அபிசூரின் மனைவியும் ஆவார் என விவிலியம் நமக்கு பதிவு செய்கின்றது. இந்த அபிசூர் தாவீதின் மூதாதையரான எட்சரோனின் ஐந்தாவது தலைமுறையை சார்ந்தவர் என்று ஒன்று குறிப்பேடு நூல் இரண்டாம் அதிகாரம் நமக்கு சான்று பகர்கின்றது. அபிசூர் திருமணமானவர் என்பதை கோடிட்டு காட்டுவதற்கும் அக்பான், மோலீது ஆகியோர் உண்மையாகவே அபிகாயிலுக்கும் அபிசூருக்கும் பிறந்தவர்கள் என்பதை எண்பித்து காட்டுவதற்கும் தவிர வேறு எதற்கும் அபிகாயிலுடைய பெயரானது எந்த இடத்திலுமே கொடுக்கப்படவில்லை. இது பெண்கள் அந்த சமுதாயத்தில் முக்கியத்துவம் பெறாதவர்கள் என்பதை சுட்டி காட்டுகின்றது. நம்முடைய சமூகமும் இதற்கு மாறுபட்டதல்ல.